Praise the Lord. இந்த கால வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களை, ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதை நான் கண்டு கர்த்தரை துதிக்கிறேன். இந்த கால வேளையில கூட உங்கள் உள்ளத்துக்கு ஏற்ற உங்களுடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்துகிற, உங்கள் வாழ்க்கையில புதிய பலத்தை கொடுக்கிற, வாழ்க்கையை உற்சாகப்படுத்தி ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தீர்க்கமான வார்த்தை கர்த்தர் பேசுகிறார். உங்களை நிச்சயம் அந்த வார்த்தை ஆசீர்வதிக்கும். லூக்காவின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை கர்த்தர் நம் முன் வைக்கிறார். பல விதத்திலே சோர்வுகள் உங்களுக்கு காணப்படலாம். பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, மனைவி குறித்து, வேலை குறித்து, சம்பாத்தியங்களுக்கு பற்றாக்குறை, பலவீனம், வியாதி, கடன், இப்படி வீட்டின் சூழ்நிலைகள், இன்றைக்கு உங்களுக்கு எதிராக எழும்புகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் பல விதத்தில் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்களே சோர்வாய் மாறி விட்டிருக்கலாம். உங்களுடைய வார்த்தையினாலே, உங்களுடைய சிந்தனையினாலே சில சோர்வுகள் இருக்கு. ஏன் நான் வாழணும், ஏன் இவ்வளோ பிரச்சனை எனக்கு, ஏன் எனக்கு மாத்திரம் வியாதி, என் குடும்பத்தில் மாத்திரம் இவ்வளோ கஷ்டம், என் பிள்ளைகளுக்கு மாத்திரம் இத்தனை பிரச்சனை, இன்னும் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு நன்மை வரல, இன்னும் எங்க வீட்டுல எந்த விதமான ஒரு ஆசீர்வாதம் வரல என்றெல்லாம் மனம் சோர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்களே சோர்வு அடைந்திருக்கலாம், சமாதானம் இழந்திருக்கலாம், பிரச்சனைகள், போராட்டத்தை நிமித்தம் ஜெபிக்க முடியாமல் காணப்பட்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இதை மேற்கொள்ளுவதற்கு ஜெபம் ஒன்றே வழி என்று இயேசு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் ஆண்டவர் பாருங்கள், அந்த நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு போதும் ஜெபத்தை நிறுத்திவிடக் கூடாது. எந்த சோர்வு பலவீனம் வந்த சூழ்நிலை இருந்தாலும் எல்லாவற்றையும் ஜெயிக்கிற ஒரு பலன் ஜெபத்துக்குள் வருகிறது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வேதத்தை வாசிக்கும்படி தேவன் விரும்புகிறார். வேத வாக்குத்தத்தங்கள், வேதத்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சோர்வின் நேரத்திலே, பலவீன நேரத்திலே, மனமுடைந்து போற நேரத்திலே, துக்கத்தின் நேரத்திலே அதற்கு சிந்தையில இடம் கொடுக்காமல் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அமர்ந்து யாரிடத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் தனிமைப்பட்டு அமர்ந்து வேதத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு பலன் தருவார். வார்த்தை உங்களை தைரியப்படுத்தும், பலப்படுத்தும், திடப்படுத்தும், ஒரு புது தெம்பை கொடுக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகருடைய வார்த்தையினாலே சோர்ந்திருக்கிறீர்களோ, அல்லது உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிற வார்த்தையினாலே நீங்கள் சோர்ந்திருக்கிறீர்களோ வேத வசனம் உங்களை தைரியப்படுத்தும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களுக்கு தமது கரத்தினாலே உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். சோர்ந்து போகிற உங்களுக்கு தேவ கரம் துணையாயிருக்கும், உங்களை கைவிட மாட்டார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு இருந்து வழி நடத்துகிற கரத்திலே அர்ப்பணியுங்கள். அந்த கரத்துக்குள் நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுதுதான் சோர்விலிருந்து தேவன் விடுவிப்பார். உங்கள் வாழ்க்கை இப்பொழுது என்ன சூழ்நிலை இருந்தாலும் இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களுக்குள்ளாக ஒரு விடுதலை கொடுத்து திரும்பவும் ஜெபிக்க வைப்பார். அன்பின் பரலோக பிதாவே, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க முடிய ஒரு பலனை எங்களுக்குள் இப்பொழுது நீர் கொண்டு வருகிறதற்காய் நன்றி. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காய் ஜெபிக்கிறேன். யார் யார் எந்த சூழ்நிலையில சோர்ந்து இருந்தாலும் இப்பொழுது உம்முடைய கரத்தில் அதை எல்லாம் ஒப்பு கொடுத்து இவருடைய சிந்தையை, ஆவியை, ஆத்துமா, சரீரத்தை பாதித்து சோர்வுக்குள்ளாக்கின அத்தனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுதே நீர் தொடுவீராக, இப்பொழுதே நீர் விடுவிப்பீராக, இப்பொழுதே ஒவ்வொருவருக்குள்ளும் வல்லமை இறங்குவதாக, புது பலன் இறங்குவதாக, சோர்வின் ஆவி வெளியேறுவதாக. எந்தெந்த ரூபத்தில் இவருடைய சிந்தையை சோர்வடைய பண்ணி ஆத்துமாவை சோர்வடைய பண்ணி போராட வைத்த அத்தனை வார்த்தைகளையும் எடுக்கும்படி ஜெபிக்கிறேன். வேத வசனம் இவர்களை திடப்படுத்தட்டும், தைரியப்படுத்தட்டும். வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள் மீண்டும் இவர்களை கட்டி எழுப்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் வல்லமை இப்பொழுதே தொடுவதாக, தொடுவதாக. இப்பொழுது ஆவியானவர் ஜெபிக்க வைக்கிற அந்த ஆவியின் பலனை, அபிஷேகத்தை ஊற்றுவீராக. ஒவ்வொரு வியாதியின் நிமித்தம் ஆண்டவரே, பற்றாக்குறை, வேதனை, எந்தெந்த பலவீனத்தை கொண்டு வந்த அத்தனை காரியம் எடுக்கப்படட்டும். சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து ஜெபிக்க பலன் தாரும். ஒவ்வொரு நாளும் அந்த பலனை பெற்றுக்கொள்ளட்டும். எந்தெந்த வழியிலெல்லாம் இதுவரைக்கும் சோர்வு வந்ததோ அதெல்லாம் விலகி போவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தாமே கெத்செமனேயில் எல்லாவற்றையும் ஜெபித்து ஜெயம் கொடுத்த தேவன், அப்படி ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறதற்காய் நன்றி. எதை குறித்து சோர்ந்து போகாமல் இயேசுவின் நாமத்தில் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறபடி நான் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிப்போம். கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆமென்.